வணக்கம். வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரத்தில் அமைந்திருக்கும் 1300 ஆண்டுகள் பழமையான சிவன் கோவில் வந்து இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வழித்துணை நாதர் அல்லது margabandeeswarar அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு வந்து ரெண்டு பேர் இருக்குங்க. margabandeeswarar அல்லது வந்து வழித்துணை நாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவில் ராஜகோபுரம் மற்றும் கலை நயத்துடன் அமைக்கப்பட்டிருக்கும் சிற்பங்கள் நிறைந்த அர்த்த மண்டபம், மகா மண்டபம் விஜயநகர பேரரசு காலத்தில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இங்கே இருக்க பிரதான தெய்வம் margabandeeswarar சுயம்புவாக வடகிழக்கு திசையில் சிறிது சாய்ந்த நிலையில் இருக்கும். கோவிலோட தலை விருட்சம்னு பார்த்தீங்கன்னா பனைமரம். கோவிலின் உள்ளே தென்புறத்தில் விஜயநகர பேரரசு மன்னர் காலத்தில் அமைக்கப்பட்டுள்ள நேரம் காட்டும் ஒரு கல் இருக்குது. அர்த்த சந்திர வடிவத்தில் 1 முதல் 6 வரையிலும் 6 முதல் 12 எண்கள் வரையிலும் வந்து கல்லில் வந்து செதுக்கப்பட்டிருக்கும். கல்லின் மேற்புறத்தில் உள்ள பள்ளத்தில் வந்து குச்சி, ஒரு சிறிய குச்சியை நாம் நீட்டினால் அந்த குச்சியோட நிழல் வந்து எந்த எண்ணில் விழுகிறதோ அதுதான் அப்பொழுது நேரம். நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது கரெக்டாக 10:30 மணி. அந்த குச்சியோட நிழலும் வந்து 10:30 மணி தான் காட்டுது. முன்னோர்கள் கண்டுபிடிப்பு ரொம்ப அதிசயமாக இருக்குதுங்க. நீங்களும் வந்து இந்த கோவிலுக்கு வாங்க, கோவிலை பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம்.
ஆராத இன்பம் அருளும் மறை போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மறை போற்றி.
வீடியோ பாருங்கள். இதுதான் மணி காட்டும் கல் கடிகாரம். அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து 1 to 6, 6 to 12 அப்படின்னு நம்பர் வந்து ஒரு ரோவில் இருக்கும். கீழே அதை போட்டிருக்காங்க பாருங்கள், யூ ஷேப்பில். அதில் வந்து நம்பர் போட்டிருக்காங்க. மேலே அந்த கல்லுக்கு மேலே வந்து ஒரு சின்ன பள்ளம் இருக்கும். அதில் வந்து குச்சி நம்ம வைக்கணும். அப்போ சூரியனோட வெளிச்சம் அதில் படும்போது அந்த நேல் வந்து எந்த நம்பரில் விழுதோ அதுதான் அப்போதைக்கு டைமு. நான் வீடியோ எடுக்கும்போது 10:30 மணி கரெக்டாக அதை பாருங்கள். அந்த வீடியோலேயே பாருங்கள், 10:30 காட்டும் பாருங்கள். மணி காட்டும் கல். வீடியோ எடுக்கும்போது 10:30 மணி. அந்த நேரில் பாருங்கள், கவனித்து பாருங்கள், அதுவும் 10:30 மணி காட்டும். டைம் கரெக்டாக காட்டுது. இந்த யூ ஷேப்பில் இருக்குது இல்லையா, அது வந்து 1 to 6, 6 to 2.
மணி காட்டுதுல்ல, 10 மணி இங்கே நிற்க அது சின்னதாக இங்கே தொடச்சி இருக்குல்ல, அதை வச்சுன்னா கரெக்டாக அந்த கரெக்டாக இப்படின்னா டைமாக வைக்கும்.
இப்போ இருக்கிற டைம் வந்து 8:50. 10:30 மணி.